Annalakshmi's Kitchenல இந்த கை கால் வலி, மூட்டு வலி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ரெமிடியிலான ஒரு டிஷ் தான் நான் கொடுக்க போகிறேன். முடக்கத்தான் ரசம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முடக்கத்தான் கீரை ரசம் செய்கிறதுக்கு நான் முடக்கத்தான் கீரையை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் வந்து புளி தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதில் கொஞ்சம் ரசப்பொடி போட்டுக்கலாம். நான் இந்த ரசப்பொடியிலே மிளகு சீரகம் இருக்கும், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சளி இருக்கிறனால வீட்டில் இருந்தாலும் நான் கொஞ்சம் மிளகு சீரகத்தை தனியாக கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகு பொடி. அடுத்து நான் தக்காளியை கொஞ்சம் மல்லித்தழையோடு நல்லா கையால் பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்போ தான் அதோடய வாசம் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகா, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பச்சை மிளகா காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. தட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டு ஒரு 4 பல் தோலோடு தட்டி வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நல்லா அந்த கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சூப்பராக சரியாக போயிடும். சாப்பிட்டு பாருங்கள், நல்ல காரசாரமாக இருக்கணும். இப்போ நான் உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லா வாசத்துக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். தாளிப்பு கடுகு போட்டுக்கலாம். இந்த வெடிச்சு வர நேரத்தில் பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் இது போட்ட கையோட நம்ம இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு இதில் போட்டு ஒரு பரட்டு பரட்டிடலாம். பாருங்கள், அந்த கீரை அப்படியே துவண்டுட்டு பாருங்கள். நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன், நல்லா துவண்டுருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற நம்ம ரசத்தை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா நுர கட்டிட்டு வந்துருச்சு. நல்லா அந்த கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முடக்கத்தான் கீரை ரசம் சூப்பெல்லாம் செய்யலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முடக்க நல்லா வாசமாக இருக்குது. நீங்கள் நெய் விட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே நல்லா மல்லித்தழை கருவேப்பிலை மாதிரி தான் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.